ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு அம்மனை தரிசனம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அம்மனை தரிசிக்க சென்றதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவாக இடுகிறேன். தமிழ்நாட்டு மாரியம்மன் கோவில்களில் தலைமை கோயிலாக சமயபுரம் சொல்லப்படுகிறது. இங்கு திருவிழா தொடங்கிய பின்னால் தான் மற்ற மாரியம்மன் கோவில்களில் திருவிழா தொடங்குவது ஐதீகம். மஞ்சள் உடையும் மனசெல்லாம் பக்தியும் எளிய மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். திருச்சியின் எல்லா திசைகளிலிருந்தும் வெறுங்காலில் நடந்தே வருகிறார்கள். வேண்டியது வேண்டியபடி கிடைக்க வருகிறார்கள். நேர்த்திக்கடன் தீர்க்க வருகிறார்கள். லட்சம் பிள்ளைகளை அரவணைக்க ஒரு தாய் இருக்கிறாள் என்கிற நம்பிக்கையில் வருகிறார்கள். வட்டார தமிழால் காற்றையும் சொக்க வைத்து சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே, கண்ணபுரத்தாலே காரண சௌந்தரியே, ஆயிரம் கண்ணுடைய அலங்காரியே வாரமம்மா என்று பாடி வரும் தன் பிள்ளைகளுக்காக தாயான மாரியம்மன் காத்திருக்கும் இடம்தான் சமயபுரம். தமிழ்நாட்டு மாரியம்மன் கோவிலில் தலைமை கோயிலாக சமயபுரம் செயல்படுகிறது. இங்கு திருவிழா தொடங்கிய பின்னால் தான் மற்ற மாரியம்மன் கோயில்களில் திருவிழா தொடங்குவது ஒரு ஐதீகம். கருவறையில் உள்ள மாரியம்மன் முற்றிலும் சுதையாக உருவமாகும். அதனால் இங்கு அபிஷேகம் கிடையாது. அபிஷேகத்தால் ஏற்படும் சிதைவுகளை தவிர்ப்பதற்காகவே உலோகத்தாலான உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மற்ற சில கோயில்களைப் போல் கோபம் முகமாக இல்லாமல் அன்பும் அருளும் துலங்கும் முகத்தோடு சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இன்றைக்கி சன சண்டேங்கிறதுனால பயங்கர கூட்டம். காலையில் ஒரு ஏழு நாற்பதுக்கு நூறுரூவா டிக்கெட்டு எடுத்துகிட்டு உள்ளே போனேன். உள்ளே ஏ ஏழு நாற்பதுக்கு போனேன், பதினொன்று நாற்பதுக்கு தான் வெளியே வந்தேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையினால பயங்கரமான கூட்டம். ஃப்ரீயாக தரிசனம் பண்ணுறவங்களும் நூறுரூவா கொடுத்து தரிசனம் பண்ணுறவங்களும் ரெண்டு பேரும் ஒன்று போல் தான் போகிறாங்க. எந்த இதுவும் கிடையாது, எந்த ஃப்ரீயமாக கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்று போல் தான் போகிறாங்க. இந்த பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு கோவில்.
இது வந்து இன்னொரு கதையும் சொல்கிறாங்க. தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் வரும் வழியில் இருந்த கண்ணூர் மாரியம்மனிடம் வெற்றி பெற்றால் கோவில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டார். வெற்றி பெற்ற மன்னர் சொன்னபடியே கோயில் கட்டி நிர்வாகத்தையும் பூஜை முறைகளையும் திருவானைக்காவில் கோவில் கோவிலிடம் ஒப்படைக்க ஒப்படைத்தார். அவர் அதன் தொடர்ச்சியாகவே இன்றும் சமயபுர தேரின் போது அகிலாண்டேஸ்வரி கோயில் பிரசாதம் அங்கிருந்து கொண்டு வரப்படுகிறது. ரொம்ப அருமையான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வாங்க, குடும்பத்தோடு வாங்க. லைனு ரொம்ப பெரிய லைனாக போயிட்டுருக்கோம். திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் மாதிரி இது ஒன்று. கோயிலெலாம் உள்ளே பார்த்தீங்கன்னா அருமையான கோயில், ரொம்ப பெரிய பிரகாரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில், பயங்கரமான வெயில் அடிச்சதுக்கு எல்லாம் வெறுங்காலோடு தான் வராங்க பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போகிற அந்த என்ட்ரன்ஸு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்பீரமான அந்த கோபுரத்தை, தாயின் கோபுரம், சமயபுரத்து மாரியம்மா மாரியம்மாளின் கோபுரம் எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே போனவொடனே எல்லாம் டிக்கெட்டெல்லாம் செக் பண்ணுறாங்க. தேங்காய் உடைக்கிறதுக்கு பத்து ரூபா கேட்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி போனால் மாரி அம்மாவை தரிசிக்கலாம். அப்படியே நேரில் பார்த்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நேரில் பார்த்தா எப்படி இருக்கும், நம்ம கூட அப்படியே பேசுகிற மாதிரியே இருக்குது. உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்து போச்சு. அந்த மாதிரி ஒரு தரிசனம் அடியனுக்கு கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம். தரிசனம் செய்துவிட்டு அப்படியே பின்னாடி போனீங்கன்னா ஒரு நமக்கு கணுக்கால் அளவு தண்ணீர் எப்பயுமே இருக்கும். ஏன்னா அம்மன் வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கும்போது அந்த த உக்கிரத்தை தணிப்பதற்காக அந்த தண்ணியெலாம் அந்த அந்த விமானத்தை கருவறையை சுற்றி வெளியே சுற்றி நிறைய கணுக்கால் அளவு தண்ணியை வச்சுருக்காங்க. நம்ம வெளியே தரிசனம் பண்ணிட்டு வெளியே போகும்போது அந்த கணுக்கால் அளவு தண்ணியில் நம்ம மிதிச்சுட்டு அப்படியே தான் போகணும். அதுக்கு அங்கே ஒரு பூசாரி இருக்கார், அவர் குங்குமம் எல்லாம் கொடுப்பார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதோடைய அம்மனுடைய விமானம் பார்த்தீங்கன்னா அந்த கருவறை விமானம் பார்த்தீங்கன்னா தங்கத்தால் ஆனது நினைக்கிறேன். தங்கமாக அப்படியே ஜொலிக்கும். இந்த வீடியோவில் அது நான் ஷூட் பண்ணி போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அப்புறம் இதெல்லாம் வெளியே வந்தோன்னா கடைகள் ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கடைகள் தான், என்ன வேணால் கிடைக்கும். இங்கே வந்து எல்லா வசதியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குளியல் அறையிலேருந்து எல்லாமே இருக்குது. எல்லாம் என் எதுவும் இங்கே இல்லை கிடைக்காதுங்க மாதிரி கிடையாது, எல்லாமே கிடைக்குது. நல்லா புண்ணியம் செஞ்சுருந்தால் இந்த கோயிலுக்கு வரலாம்.
நல்லா கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பளபள பளன்னு இருக்கும் பாருங்க. எதுக்கு பூரா ரேட்டுலாம் ரொம்ப கம்மி தான் இங்கே எல்லாமே. இது வந்து இந்த சமயபுரம் கோயில் வந்து நம்ம திருச்சியிலேருந்து வடக்க காவிரி வடகரையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாரியம்மன் கோயில். இந்த சமயபுரம் கோயில் வந்து இருக்கும் பொழுது கண்ணூர் என்று அழைச்சிருக்காங்க. இப்போ இந்த இடம் வந்து கண்ணபுரம், விக்கிரமபுரம், மாகாளிபுரம் என்று இது இந்த மாதிரி கூட பேர் கூட எழுதி இருந்திருக்கு. இந்த கோயிலுக்கு வடக்கு பார்த்தீங்கன்னா செல்லாயி அம்மன் கோயிலும் இருக்குது. அதெல்லாம் நல்லா பார்த்துட்டு வரலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ எல்லாமே அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் அமுக்கி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்கள் எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ரொம்ப அற்புதமான கோயிலுக்கு பெரிய வரலாறே இருக்குது. இந்த மூலவர் வந்து மூலவரான இந்த மாரியம்மன் வந்து எட்டு கை இருக்கும். தலைமாலை காலத்தில் சர்ப்ப கொடையுடன் ஐந்து அசுரர்களின் தலைகளை தன் காலால் மிதித்து தனது சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும்படி இருக்கிறார். பெருவளை வாய்க்கால் மற்றும் மேற்கே உள்ள மாரி தீர்த்தம் இக்கோயிலின் தீர்த்தங்களாகும். இக்கோயிலின் தலமரம் வேப்ப மரமாகும். வேப்ப மரம் அடர்ந்த காட்டில் தான் அம்மா அங்கே வந்து நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி அமர்ந்த இடம் தான் அந்த இது. ரொம்ப பெரிய வரலாறு இருக்குது. ஃபேமிலியோடு போங்க. நார்மல் டேஸில் போனீங்கன்னா நிம்மதியாக போய்ட்டு நிம்மதியாக பார்த்துட்டு வந்துடலாம், தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி சண்டே போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம், கூட்டம் நிறையா இருக்கும். பார்த்து போயிட்டு வாங்க. அம்மன் அருள் என்றைக்கும் கிட்டும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன அந்த கோபுரம், அந்த விமானம். நல்லா பார்த்து நல்லா கும்பிட்டுக்கோங்க, நல்லா புண்ணியம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த பெல் ஐக்கான் தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் போடுற வீடியோ எல்லாமே இந்த மாதிரி டூரிஸ்ட்டு டூரிஸ்ட்டு சம்மந்தமான வீடியோக்களாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், நல்லா கும்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மனின் விமானம், கருவறை விமானம், சமயபுரத்தாலே போற்றி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாங்க. அருளை பெற்று நல்ல வாழ்க்கையில் நல்ல வளமும் செல்வமும் பெருகி நீடூழி வாழ வேண்டும். இந்த அம்மா நல்லா நல்லா கும்பிட்டுக்கோங்க. மிகவும் சக்தி படைத்த தாய். அது இல்லாமல் இந்த கொஞ்சம் ஃபோட்டோலாம் போட்டிருக்கேன். Okay, bye. Meet next next video. Bye.